வணக்கம். கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இராமநாதபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குதுங்க. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. மொத்தம் மூணு சென்ட்டுங்க, மூணே கால் சென்ட்டு வருங்க. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சன் வருங்க. சுற்றி வர காலி இடம் விட்டுருக்காங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, யூஜிடி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, த்ரீ ஃபேஸ் லைன் கொடுத்துருக்காங்க சார். நஞ்சுண்டாபுரம் ஒலம்பஸில் எண்பது அடி ரோட்டுக்கு மிக அருகில் இருக்குதுங்க. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.